தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு மதுரையில் 5000க்கும் மேற்பட்ட திமுகவினருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. திமுகவின் இளைஞர் அணி செயலாளரும் தமிழ்நாடு துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு ஓரணியில் தமிழ்நாடு சிறப்பாக செயல்பட்டு கழகத்தினரை பாராட்டும் வகையிலும் மதுரை வடக்கு மாவட்ட திமுக சார்பில் கிழக்கு தொகுதிக்கு உட்பட்ட திமுக நிர்வாகிகளுக்கு மதுரை உத்தங்குடி பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வடக்கு மாவட்ட செயலாளரும் வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சருமான பி. மூர்த்தி 5000த்திற்கும் மேற்பட்ட திமுகவினருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் பரவை பேரூராட்சியின் 8வது வார்டு அதிமுக கவுன்சிலர் மாரியம்மாள் அக்கட்சியில் இருந்து விலகி அமைச்சர் மூர்த்தி முன்னிலையில் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார்.
பொதுக்குழு இதே இடத்தில் நடந்துச்சு. நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் துணை முதல்வர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க ஓரணி தமிழ்நாட்டில பணியாற்றியவர்களுக்கும் அதை போல கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளில் இருந்து இன்றைக்கு பாகமவர்களாக இருந்தாலும் பிஎல்சியாக இருந்தாலும் பிடியாக இருந்தாலும் ஒன்றிய கழக நிர்வாகிகளாக இருந்தாலும் பகுதி கழக, கிளைக்கழக, வார்டு கழக, வட்டக்கழகத்தினுடைய நிர்வாகிகள், அதை போல அனைத்து அணியினுடைய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், இப்போது அனைவருக்கும் நம்முடைய கழகத்தினுடைய இளைஞர் அணியினுடைய செயலாளர் துணை
மாரியம்மாள் நாகராஜ் பறவை பேரூராட்சியினுடைய 8வது வார்டு அதிமுக கவுன்சிலர் இன்று முதல் திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்னிலையில் தங்களை இணைத்துக் கொள்கிறார்கள்.
ஒன்றிய கழகத்தின் செயலாளர், கிழக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அருமையான ஆப்பார் அவர்கள். படிக்கட்டு ரெண்டு சரிப்படுத்த சொல்லுங்க. வேற யாரும் நிக்கிறாங்க? படிக்கட்டுக்கு மேடையில பின்னாடி இருக்கவங்க எல்லாரும் கொஞ்சம்.